ஓம் namasivaya ஓம் ஓம் namasivaya ஓம் namasivaya ஓம் ஓம் namasivaya. அஞ்செழுத்திலே பிறந்து அஞ்செழுத்திலே வளர்ந்து அஞ்செழுத்தை ஓதுகின்ற பஞ்சபூத பாவிகள் அஞ்செழுத்தில் ஓரெழுத்து அறிந்து கூற வல்லரே அஞ்ச அஞ்சல் என்று நாதன் அம்பலத்தில் ஆடுமே.
ஓம் namasivaya ஓம் ஓம் namasivaya
ஓம் namasivaya ஓம் ஓம் namasivaya ஓம் namasivaya ஓம் ஓம் namasivaya ஓம் namasivaya ஓம் ஓம் namasivaya. இடது கண்கள் சந்திரன், வலது கண்கள் சூரியன். இடக்கை சங்கு சக்கரம், வலக்கை சூலமான் மழு. எடுத்த பாதம் நீ முடி எந்திசைக்கும் அப்புறம். உடல் கலந்து நின்ற மாயம் யாவர் காண வல்லரோ.
ஓம் namasivaya ஓம் ஓம் namasivaya
ஓம் namasivaya ஓம் ஓம் namasivaya ஓம் namasivaya ஓம் ஓம் namasivaya ஓம் namasivaya ஓம் ஓம் namasivaya. உருவம் அல்ல வெளியும் அல்ல ஒன்றை மேவி நின்றதல்ல. மருவம் அல்ல காதமல்ல மற்றதல்ல அற்றதல்ல.
பெரியதல்ல சிறியதல்ல
பேசும் ஆவி தானும் அல்ல. அரியதாகி நின்ற நேர்மை யார் காண வல்லரோ.
ஓம் namasivaya ஓம்
ஓம் namasivaya ஓம் namasivaya ஓம் ஓம் namasivaya ஓம் namasivaya ஓம் ஓம் namasivaya ஓம் namasivaya ஓம் ஓம் namasivaya. மண்கலம் கவிழ்ந்த போது வைத்து வைத்து அடுக்குவார். வெண்கலம் கவிழ்ந்த போது வேணும் என்று பேணுவார். நன்கலம் கவிழ்ந்த போது நாரும் என்று போடுவார். என் கலந்து நின்ற மாயம் என்ன மாயம் ஈசனே.
ஓம் namasivaya ஓம் ஓம் namasivaya ஓம் namasivaya ஓம் ஓம் namasivaya ஓம் namasivaya ஓம்
ஓம் namasivaya ஓம் namasivaya ஓம் ஓம் namasivaya. ஆனவஞ்செழுத்திலே அண்டமும் அகண்டமும் ஆனவஞ்செழுத்திலே ஆதியான மூவரும்
ஆனவஞ்செழுத்திலே மகாரமும் ஆனவஞ்செழுத்திலே
அகாரமும் அடங்கலாதுலாற்றுதே.
ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம்
ஓம் namasivaya. நினைப்பதொன்று கண்டிலே நீயலாது வேறில்லை. நினைப்புமாய் மறுப்புமாய் நின்ற மாயை மாயையை அனைத்துமாய் அகண்டமாய் அனாதி முன் அனாதியாய் எனக்குள் நீ உனக்குள் நான் இருக்குமாறு எங்கனே.
ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய.
பண்டு நான் பறித்தெறிந்த பன்மலர்கள் எத்தனை, பாலிலே செதித்து விட்ட மந்திரங்கள் எத்தனை, மிண்டராய் திரிந்த போது இறைத்த நீர்கள் எத்தனை, மீளவும் சிவாலயங்கள் சூழ வந்ததெத்தனை.
ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய.
அம்பலத்தை அம்பு கொண்டு அசங்கு என்றால் அசங்குமோ? கம்பமற்ற பாற்கடல் கலங்கு என்றால் கலங்குமோ?
இன்பமற்ற யோகியை
இருளும் வந்து அணுகும்.